நிறைய பேர் எங்கிட்ட இருக்கிற கேள்வி என்னென்னா, ஐயா கிட்னி பிரச்சனை வந்துருச்சு, சரி. கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு, சரிங்க ஐயா. டயாலிசிஸ் பண்ணிட்டுக்கிறோம், சரிங்க ஐயா. இதுக்கு நிறைய மருந்து மாத்திரைகள் கொடுத்துருக்காங்க, சரிங்க ஐயா. இது ஒரு பக்கம் நாங்கள் எடுத்துகிட்டு ஐயா, சரி. இன்னொரு தரப்பினர், ஐயா கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆனால் கிரியேட்டின் மூணு நாலு அஞ்சு தான் இருக்குது, இதுக்கு சித்தா யுனானி ஹோமியோபதி ஆயுர்வேதாவில் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறேன், சரிங்க ஐயா. ஐயா இந்த மருந்துகளோடு சேர்த்து நான் ஒரு சில உணவு முறைகளும் கடைப்பிடிக்கிறேன், ஒரு சில பத்தியங்களையும் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்றீங்க, சரி ஓகே. இப்போ இதோடு சேர்த்து என்ன மாதிரியான இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா, இல்லை இயற்கையான காய்கறி மருத்துவத்தை சாப்பிட்டா அந்த நோய் இன்னும் ஸ்பீடாக குணமாகும், அது சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இதுக்கு நான் எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுக்குற காய்கறியில் முக்கியமான காய்கறி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், இந்த கலர் இருக்கும் இல்லையா, இந்த கலர் தான், சரிங்களா. இது எடுத்துக்கலாம். நாட்டு கத்திரிக்காய் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும், இது எடுத்துக்கலாம். இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இதனுடைய காம்பை கிள்ளிட்டு இதை முழுசாக அதனோட தோல் சதவீதோடு வெட்டி மிக்சியில் போட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி அரைச்சி பொழிஞ்சு வடிகட்டி குடிக்கணும். இப்போ டயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்க, முக்கால் லிட்டர் தண்ணி தான் குடிக்க சொல்லிக்கிறாங்க அப்படின்ற போது அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற தண்ணி, அந்த சாம்பாரில் இருக்கிற தண்ணி, அந்த ரசத்தில் இருக்கிற தண்ணி, அந்த ஜூஸில் இருக்கிற தண்ணி, அந்த கஷாயத்தில் இருக்கிற தண்ணிலாம் சேர்த்து தான் முக்கால் லிட்டர். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஐம்பது ஐம்பது எம்எல் குடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும், போதும். காலையில் ரெண்டு கத்திரிக்காய், மதியம் ரெண்டு கத்திரிக்காய், நைட் ரெண்டு கத்திரிக்காய், அதோடு சேர்த்து அவங்க டயாலிசிஸ் பண்ணலாம், மருந்து சாப்பிட்லாம், சூரணங்கள் சாப்பிட்லாம், சுண்ணங்கள் சாப்பிட்லாம், எது வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு மூணு வேளை இது குடிச்சிட்டு வரும்போது சீக்கிரமாக நெப்ரான்கள் புதுப்பிக்கும், நெப்ரான்கள் சரியாகும், நெப்ரான்கள் வடிகட்டத்தன்மை அதிகமாக இருக்கும், அந்த கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், கிட்னி செயல்பட ஆரம்பிக்கும், கிட்னியில் இருக்கிற செல்கள் ஜீரனேட்டர் ஆகும், கிட்னியில் இருக்கிற செல்கள் புதுப்பிக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். இப்போது இந்த கத்திரிக்காய் எப்படி ஜூஸ் போடுறது சாப்பிட்றதுன்னு வா பார்க்கலாம் வாங்க. நேரிலே இப்போ கிட்னியை சரி பண்ணக்கூடிய கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். கிட்னி ஃபெயிலியர் எந்த சம்மந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இதனுடைய தண்டை போட்டுடுறோம், இப்படி வெட்டிக்கிறோம், கிளியராக இருக்குது, சரிங்களா. இதில் புழு புழு எதாவது இருந்தால் நீங்கள் எடுத்து வெளியே போட்டுடலாம், வெளியே போட்டுடலாம். இப்போ க்ளீனாக இருக்கிறதுனால தாராளமாக வெட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதனோட தோலை வந்து எடுத்து போட்டேன். நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப நல்லது. நாட்டு கத்திரிக்காய் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா தூய்மையாக இருக்குது, சரிங்களா, நல்லா இருக்குது. அதனால் இதில் புழு புழு ஒன்றுமே இல்லை. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா கத்திரிக்காய் சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்குமா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, அதனுடைய தோல் சத விதையோடு தான் போடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
கத்திரிக்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் போட்டு கழுவி ஸ்லே ஸ்லைஸ் ஆகிற மாதிரி, இந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு சாப்பிடுவீங்களா கட் பண்ணி அது மாதிரி கூட சாப்பிட்லாம். பிடிக்கிறவங்க சாப்பிட்லாம், பிடிக்காதவங்க ஐயோ எனக்கு பிடிக்கல ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றவங்க இது மாதிரி மிக்சியில் போட்டு இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா வடிகட்டிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ இவ்வளோ வச்சுருக்கேன், ஜூஸ் வச்சுருக்கேன். இதுவே அதிகம்தான், போதும். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோ சத்து தான் போகும். இப்போ ரெண்டு கத்திரிக்காய் போட்டிங்கனாக்கா இவ்வளோ ஜூஸ் வரும். நல்லா துணியில் போட்டு புழிஞ்சிங்கனாக்கா நல்லா டிக்காக ஜூஸ் வரும். அந்த ஜூஸை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் குடிக்கிறது ஆரோக்கியமானது. நான் சொன்ன அளவில் குடித்தாவே போதுங்க. ரெண்டு கத்திரிக்காய் சாறு எவ்வளோ வரும்? நீங்கள் மிஞ்சி போனால் ஒரு இருபது எம்எல் தண்ணி ஊற்றினா இருபது எம்எல் சாறு தான் வரும். அதே போதும். காலைல இருபது எம்எல், மதியம் இருபது எம்எல், நைட் இருபது எம்எல். இல்லை முப்பது எம்எல் தண்ணி ஊற்றினா முப்பது எம்எல், ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றினா ஐம்பது எம்எல். பிரச்சனை இல்லாதவங்க ஒரு டம்ளர் கூட குடிக்கலாம். கிட்னி பிரச்சனை இருக்கணும் ஒரு இருபது எம்எல் முப்பது எம்எல் குடிச்சாவே போதும். அதோடு சேர்த்து நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறீங்க, மருந்துகள் சாப்பிட்றீங்க, கஷாயங்கள் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சில பத்திய முறைகளாக இருக்கும், அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். இப்போ இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அவ்வளோதாங்க. இதை பெரிய சிரமமெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் ஜூஸ் பிடிக்கல, சாப்பிடும்போது வாயெல்லாம் நம்ம நம்மனுது. ஒரு சிலர் சொல்லுவீங்க வாயெல்லாம் நம்ம நம்மனுது, நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுங்க. இல்லையா அந்த ஜூஸ் குடிக்கும்போது நம்ம நம்மனுது, அப்போ நாட்டு சக்கரை கலந்து குடிங்க. ஏன் எனக்கு என்னென்னா உங்களுக்கு எப்படியாவது இந்த கத்திரிக்காய் ஜூஸை கொடுத்துடணும். உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறணும், உள்ளுறுப்புகள்லாம் நல்லா ஏறணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். சரி வாங்க, இப்போ கத்திரிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டோம், அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். நேரிலே கத்திரிக்காய் எப்படி ஜூஸ் போடுறது சாப்பிட்ருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. நல்லா அழகாக ஜூஸ் போட்டிருப்பேன், சாப்பிட்ருப்பேன். கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க ஐம்பது ஐம்பது எம்எல் குடித்தா போதும் மூணு வேளை. கிட்னி பிரச்சனை இல்லாதவங்க, யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது, கிட்னியில் கல் இருக்குன்றவங்க ஒரு நாளைக்கு நாலு கத்திரிக்காய் அஞ்சு கத்திரிக்காய் கூட ஒரு வேளைக்கு நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். எத்தனை முறை வேணாலும் குடிக்கலாம். அது உங்கள் உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. ஒன்றும் செய்யாது. மிஞ்சி மிஞ்சி போனால் டிசென்ட்ரி போகும். அப்போது நீங்கள் தயிர் சாதம், மோர் சாதம், வரப்பட்டி டீ இது மாதிரி குடிச்சிங்கன்னா சரியாக போகும். இல்லை மூணு மூணு கத்திரிக்காய் நாலு நாலு கத்திரிக்காய் போட்டு ஒரு ரெண்டு வேளை குடித்தா போதும். இல்லை ஒரு வேளையாவது நீங்கள் குடித்தா போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி பித்தப்பையில் கல் இருக்கிறவங்க தொடர்ந்து நீங்களும் கொஞ்சம் நாளைக்கு குடிக்கணும். எவ்வளோ நாளைக்கு குடிக்கலாம் ஐயா அப்படின்னா ஒரு ஆறு மாதம் குடிக்கலாம். ஐயா ஆறு மாதமா? ஏங்க ஆறு மாதம் தாங்க சொன்னேன். அதோட டயாலிசிஸ் பண்ணி பல வருஷங்களாக கஷ்டப்படுறீங்க. நான் குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் சொல்கிறேன், அதுக்கு மேலே தேவைப்படலாம். சரிங்களா? பித்தப்பைக்கல் வந்து பல வருஷங்களாக கஷ்டப்படுறீங்க, ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து குடிக்கிறதுக்கு என்ன கரைஞ்சி போகும்ல, பித்தப்பைக்கல் கரைஞ்சிரும்ல, அந்த கொழுப்பு கரைஞ்சிருமே. அதே மாதிரி நெப்ரான்கள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குமே. நீங்கள் எடுக்கிற மருந்துகளோடு சேர்த்து இதுதானே சொல்லியிருக்கேன். ஏங்க உணவு தாங்க சொல்லியிருக்கேன். இது பச்சையாக இது சாப்பிட்டா வாய்வு இல்லையா? அதாவது இதை ஒரு சிலர் என்னன்றாங்கன்னா வாய்வான பொருள், தெனவான பொருள்ன்றாங்க. இதை அப்படியே குழம்புல போட்டு சாப்பிட்டா தெனவான பொருள். ஆனால் இதை பச்சையாக கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இதில் இருக்கிற மருத்துவ குணம் வேறு எதுலையுமே இல்லை. உடலில் இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேறும். பித்தப்பை க்ளீனாக இருக்கணும்னா கத்திரிக்காய் சாப்பிட்ணும். கிட்னி க்ளீனாக இருக்கணும்னா கத்திரிக்காய் சாப்பிட்ணும். பச்சையாக ஜூஸாக சாப்பிட்ணும். சரிங்களா? அது இல்லாமல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டயாலிசிஸ் இருபத்தி நாலு இருந்தவங்கெல்லாம் நார்மலாக இருக்குது. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட பார்த்தீங்கன்னா கிரியேட்டின் குறைஞ்சிருச்சு, யூரியா குறைஞ்சிருச்சு, ஹீமோகுளோபின் ஏறிடுச்சு. நார்மல் ரிப்போர்ட்டோட நிறைய டயாலிசிஸ் பண்ணவங்க நிறைய குணமானவங்க வீடியோ போட்டிருக்கோம். அவங்களுக்கு என்ன மருந்து தேர்ந்து கொடுக்குறாங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொடி, இது பல மூலிகைகளானது, இது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களே தயாரிக்கிற இந்த மாதிரி டானிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில டேப்லெட்டுகள் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படலாம். இதோட மருந்துகள் கூடலாம் குறையலாம், அது அவங்களுடைய உடல்வாக பொறுத்தது. அதனால் இப்போ கிட்னி பிரச்சனை வந்துருச்சு, அருமை பித்தப்பை கல் வந்துருச்சுன்னு கவலைப்படவே வேண்டாம். கிட்னி பிரச்சனைக்கு அற்புதமான ஒரு இயற்கையான உணவு சொல்லியிருக்கேன், அது கத்திரிக்காய். இது இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன நோய்கள் குணமாகும், இப்படியெல்லாம் குணமாகும்னு சொல்லியிருப்பேங்க. கண்டிப்பாக கடைப்பிடிங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. அந்த கிட்னின்ற தொழிற்சாலையை, அந்த கிட்னின்ற ஒரு அருமையான உறுப்பை பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.